இந்த பூவை பாருங்க, கொய்யா பூ மாதிரி இருக்குல்ல, லைட்டா கொய்யா அது மாதிரி. இங்கே பாருங்க, இதை பார்த்தா மின்ட் மாதிரி இருக்கு. ஆனா மின்ட் இல்லைன்னு நினைக்கிறேன். மின்ட் இல்லை, அதுல ஒரு பூ. திலீப், இது என்னன்னு தெரியுதா?
எது?
திராட்சை கொடி.
எங்க?
இதோ இது திராட்சை தான்.
ஆஹா.
ஆ, திராட்சை. இதை பாருங்க இலைய. இந்த இலையில ஒரு டிசைன் அழகா இருக்கு. ஐயோ, இதோட வாசனை பயங்கரமா இருக்கு. எல்லா செடியிலயும் ஒரு ஸ்மெல் வருதுடா சூப்பரா. என்ன திராட்சையே இல்ல.
காத்த சுவாசித்தாலே நல்லதுதான்.
ஆமா, ஏ இது இது மாதிரி இருக்குடா, புரோக்கோலி செடி மாதிரி இருக்கு இது. தெரியல. இங்க பாருங்க, நம்ம ஊருங்கள்ல இருக்கும். இது பேர் எனக்கு தெரியல. நம்ம ஊருங்கள்ல இருக்கும். அதுவே இது கொஞ்சம் வேற மாதிரி டிஃப்ரெண்ட். இது அது இங்க இருக்கு நம்ம ஊருங்கள்ல வயல்ல.
இது இங்க எப்படி இப்படி முளைச்சிருக்குது?
இந்த சுவாசத்தை இழுத்தோம்னா நமக்கு ரொம்ப நல்லது.
வரது பூரா வெளிநாட்டு வருது. கொஞ்ச நேரம் உட்காரலாம். ரொம்ப நேரம் டைம் இருக்கு. மேல கொஞ்சம் டைம்.
உட்காருவோமா? எங்க போகணுங்கிற? இது வந்து கிரேப்ஸ். ஆனா இல்ல, கிரேப்ஸுக்கு இது வந்து மின்ட்டோட ஃபேமிலி தான். ஏ மின்ட்டு தான் இது. மின்ட்டுலேயே பூ பூக்குது எப்படின்னு தெரியல. மின்ட்டு தான் இது. ஆனா இதுல வேற ஏதோ செடியை வச்சிருக்காங்க. நிஜமாவே இது மின்ட்டு கிடையாது. இது மின்ட்டு தான். அதுல இடையில ஏதோ ஒன்று வச்சிருக்கிறாங்க. இத பாருங்க எப்படி இருக்கு.
Highest இது.